வணக்கம், என் பேர் அபிநயா முருகன். எங்கள் சொந்த ஊர் வந்து திருச்சி. என் அக்காவும் மாமாவும் அமெரிக்காவில் மிசிசிப்பியில் இருந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு பேரும் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க. இது 2022 மே மாதம். கவர்மெண்ட் வந்து குழந்தைய வந்து சிபிஎஸ் கஸ்டடிக்கு போயிடுச்சு. குழந்தை சைல்ட் ப்ரொடெக்ஷன் சர்வீஸ்க்கு போயிடுச்சு குழந்தை. நான் இங்கேருந்து குழந்தைய மீட்க போகிறதுக்குள்ள இன்னொருத்தங்க வந்து குழந்தை வந்து இன்னொருத்தங்க கைக்கு கஸ்டடி போயிடுச்சு. நான் போனோன்னு என்கிட்ட குழந்தைய கொடுக்கல, குழந்தைய பார்க்கவும் விடல கவர்மெண்ட்டும் அவங்களும். ஏதாவது இதெல்லாம் சொல்லலாமா சார்? ஏதாவது லீகல் இஷ்யூ ஆகிட போகுது.
சொல்லு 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 சொல்லு, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன், நீ சொல்லு.
ஏதாவது அவங்க டீஃபர்மேஷன் கேஸ் போட்டாங்கன்னா
அளவா நீ சொல்லுமா, நீ பாக்கி எல்லாம் நீ சொல்லு, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் சொல்லும்போது எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன்.
சரி, அங்க சொல்ல வேண்டாம்.
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, ஒன்றும் ஆகாது. அப்படியே வேணாட்டு நம்ம மீடியா தான் அவங்க எடிட் பண்ணிக்கோங்க சொல்லிக்கலாம்.
அதே மாதிரி
எதுக்கு பயமா இருந்தா சொல்லு,
சட்ட போராட்டம் மட்டும்தான் நாங்க.
நீ சொல்லு, நீ உனக்கு என்ன தோணுதோ சொல்லு.
எனக்கு வந்து எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. நான் எங்கள் அக்கா மாமா இறந்த அன்னைக்கு தான் நான் போய் பாஸ்போர்ட்டு அப்ளை பண்ணி பாஸ்போர்ட் வாங்கினேன். பாஸ்போர்ட் வாங்கி அப்புறம் விசா எடுத்துட்டு நான் யூஎஸ் போனேன். யூஎஸ் போனதும் எனக்கு தங்கறதுக்கு கூட இடம் கிடையாது. என்னை வந்து பொண்ணு மாதிரி வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த டாக்டர் சுவாமியும் மிஸ் கலா சுவாமியும் வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க தான் வந்து எனக்கு ஆரம்பத்துல இருந்தே சப்போர்ட் பண்ணி யூஎஸ்ல என்ன நடக்கும் எப்படி இருக்கும்னு வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது அவங்க தான். நான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த சமயத்துல. தமிழ்நாடு என்ஆர்டி வெல்ஃபேர் வந்து நான் அங்கேருந்து நான் என்ன ஹெல்ப் கேட்டாலும் எனக்கு உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு இந்த ரிப்போர்ட் வேணும், ஹோம் ஸ்டடி வேணும், நான் என்ன வேணும் என்ன கேட்குறேனோ அது எல்லாமே எனக்கு வந்து கால நேரம் பார்க்காம எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும். சார் வந்து யூஎஸ்ல நேர்ல நான் இருக்க இடத்துக்கே வந்து அங்க இருக்க தமிழ் பீப்புள்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், நீங்க தமிழ் பொண்ணு அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப நல்ல சப்போர்ட் கிடைச்சதாங்க. நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you sir. Reaction team அவங்க தான் வந்து ஆரம்பத்துல இருந்து என் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்றது reaction team Lavanya madam, Balaji sir, Rohini madam. அவங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே எனக்கு ரியாக்ஷன் டீம் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அட்லாண்டா இந்தியன் எம்பசி வந்து எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க என்னை அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. என்னை பார்க்கணுங்கிறதுக்காக அங்கே ட்ரை பண்ணி வந்து என்னை பார்த்துட்டு என்னோட ரிப்போர்ட்ஸ்லாம் வாங்கிட்டு போய் எனக்கு இப்போ நான் கிளம்பி வர வரைக்கும் எனக்கு இந்தியன் எம்பசியை ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க.
சிஜி சுவாதி குல்கர்னி மேடம்க்கும், இப்போ புதுசாக சிஜி வந்திருக்காரு ரமேஷ் பாபு சாருக்கும், அவங்க டீம் மினி நாயர் மேடம்க்கும், மதன் டிடிஆர் சாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
தமிழ்நாடு சிஎம்.
தமிழ்நாடு சிஎம் வந்து சார்கிட்ட வந்து நீங்கள் நேரடியாக போய் அந்த குழந்தைய வந்து ஹெல்ப் பண்ணு, குழந்தை கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னனால சார் வந்தாங்க. நான் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு சிஎம்க்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் நன்றி, எங்கள் குடும்பமாக நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். எங்கள் குழந்தைய எங்களுக்கு மீட்டுட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த திருமதி தமிழ்ச்செல்வி பிரவீன் அவர்கள், உசிலம்பட்டியைச் சேர்ந்த பிரவீன் அவர்களும், திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வி அவர்களும் மிசிசிப்பி நகரத்திலே, மிசிசிப்பி மாகாணத்திலே ஐடி கம்பெனியிலே வேலை செய்து வந்தார்கள். அவர்கள் தற்கொலை செய்து கொண்ட காரணத்தினாலே 17 மாதங்களான குழந்தையை எந்தவித உயிலோ யார் இதற்கு பொறுப்பு என்றெல்லாம் எதுவும் எழுதி வைக்காமல் இறந்துவிட்ட காரணத்தினாலே சில காரணங்களினால் ஒரு பவர் ஆஃப் அட்டார்னியை வைத்து அந்த குழந்தையை ஒரு குடும்பத்திற்கு தத்து கொடுத்து விட்டார்கள். அமெரிக்க நாட்டின் சட்டம் தென்னந்தெளிவாக இருக்கிறது. ஒரு குழந்தை அவர்களுடைய பெற்றோரை இழந்தால் குடும்பத்திற்கு மட்டும்தான் அந்த குழந்தையுடைய முதல் உரிமை இருக்க வேண்டும். அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் எடுத்து அந்த குழந்தையை வளர்த்த வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. சைல்டு ப்ரொடெக்ஷன் சர்வீசஸ் என்ற அமெரிக்க நாட்டின் ஒரு அமைப்பு அந்த குழந்தையை பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். அந்த குழந்தையுடைய சித்தி செல்வி அபிநயா முருகன் சினிமாவிலே வருவது போல ஒரு பாஸ்போர்ட் இல்லாமல், அமெரிக்க நாட்டு விசா இல்லாமல் பாஸ்போர்ட்டை உடனடியாக எமர்ஜென்சியாக வாங்கி அமெரிக்க நாட்டு தூதரகத்துக்கு சென்று நின்று உள்ளே சென்று அந்த பிரச்சனைகளை எடுத்து கூறி சிபிஎஸ்ல இருந்து அவர்களை கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ண பிறகு விசா வாங்கி கொண்டு அமெரிக்கா சென்று அங்கு அமெரிக்காவிலே அவர்கள் சொன்னது போல கோவையை சேர்ந்த ஒரு மருத்துவர்கள் ஒரு குடும்பம் அவருக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்திருக்கிறார்கள். அதே போல ஃபெட்னா என்ற அமெரிக்க வட அமெரிக்காவின் தமிழ் பேரவையின் தலைவர் திரு பாலா சாமிநாதன் அவர்களும், அயலக தமிழர் நல வாரியத்தின் உறுப்பினர் அமெரிக்காவிலே திரு கால்டுவெல் வேல்நம்பி அவர்கள், திருமதி பாலாஜி கவிதா வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய உதவியாக இந்த வழக்கினை நடத்தி இருக்கிறார்கள். திருமதி ரோஹிணி, திருமதி லாவண்யா ரியாக்ஷன் டிவியை சேர்ந்தவர்கள். இப்படி பல்வேறு விதமான தமிழர்கள் இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் உதவி புரிந்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்திய நாட்டுடைய தூதரகம் அட்லாண்டாவில் இருக்கக்கூடிய திருமதி சுவாதி குல்கர்னி அவர்களும், திருமதி மினி நாயர் அவர்களும், மிகப்பெரிய ஆதரவாக இருந்தார்கள். அவர்கள் எல்லாம் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய காதுக்கு இந்த பிரச்சனை கொண்டு வரப்பட்ட பொழுது என்னை அழைத்து உடனடியாக நீங்கள் அமெரிக்கா சென்று அபிநயா முருகனையும் குழந்தையும் சந்தித்து தமிழ்நாடு அரசு என்னென்ன செய்ய முடியுமோ, இந்திய அரசு என்னென்ன செய்ய முடியுமோ அதற்கெல்லாம் வழிவகுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். கடந்த வருடம் மார்ச் மாதம் அமெரிக்கா சென்று அபிநயாவையும் அபிநயாவுடைய அம்மா திருமதி சாவித்திரி முருகன் அவர்களையும் குழந்தையும் சந்தித்து பேசி மிசிசிப்பி மாகாணத்திலே ஒரு நாள் முழுவதும் இந்த அமைப்புகள் எல்லாம் அழைத்து இந்திய நாட்டு தூதரக அதிகாரிகளையும் வந்து ஒரு குழுமத்தை, ஒரு கூட்டத்தை நடத்தி அந்த கூட்டத்தின் வாயிலாக அட்டார்னி ஜெனரல் அவர்களுக்கும் மிசிசிப்பி ஆளுநர் திரு டேட் ரவி அவர்களுக்கும் கடிதம் எழுத வேண்டும் என்று முடிவெடுத்து தமிழ்நாடு அரசு அயலக தமிழர் நல வாரியத்தின் சார்பாக அவர்களுக்கு கடிதம் எழுதி சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி இப்பொழுது முழு அமெரிக்க நாட்டு பிரஜையாக குழந்தை இருந்தாலும் அவர்களுடைய அம்மாவுடைய தங்கைக்கு அமெரிக்க நாட்டு கோர்ட் அவர்களுக்கு கஸ்டடி கொடுத்திருக்கிறது. குழந்தையை அழைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். தேர்தல் கோர்ட் வந்து தத்தே கொடுத்துருச்சு. அவங்க வந்து குழந்தையை வந்து தத்தே எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அக்கா குழந்தையை வந்து தத்தே எடுத்துட்டாங்க. அவங்க தேர்தல் நேரமாக இருக்கும் காரணத்தினாலே முதல்வரை தேர்தல் முடிந்த பிறகோ அல்லது அவர்கள் சென்னையிலே இருக்கும் பொழுது சந்தித்து முதல்வரையும் நன்றி சொல்ல இருக்கிறார்கள். ஆதலால் முதல்வர் அவர்களுக்கும் அங்கே ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தமிழ்நாடு அரசின் சார்பாக, அயலக தமிழர் நல வாரியத்தின் சார்பாக, குறிப்பாக இதற்கு முன்பு இந்த செய்தியை வெளியிட்ட பல்வேறு பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த குடும்பத்தின் சார்பாக மனமார நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அமெரிக்க கோர்ட் ஏதாவது கட்டுப்பாடுகள் அது மாதிரி ஏதாவது
இல்லைங்க, அதாவது எப்படின்னா இப்போ அபிநயா சொல்லும்போது சொன்னாங்க இல்லைங்களா, இப்போ தமிழ்நாட்டில் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி இருக்குது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட் ஆஃபீஸில். சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி வந்து அசஸ் பண்ணி அந்த குடும்பத்தில் குழந்தையை வளர்க்க முடியுமா, அவங்க வசதி இருக்கா, ஏன்னா அங்கே நிறையா கேள்விகள் எழுப்புனாங்க. அங்கே போய் குழந்தை பாதுகாப்பாக இருக்காது, குழந்தை அமெரிக்க நாட்டு பிரஜைகள்லாம் அந்த ஆப்போசிட் பார்ட்டி எழுப்புனாங்க. ஸோ அப்போ எல்லா பேப்பர்ஸும் கொடுத்து நம்ம வந்து சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி எப்படி இருக்குது, தமிழ்நாட்டுடைய ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் எல்லா டேட்டாவும் கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் இன் அ வைல் அது ஒரு பீரியட் இருக்குது, அதில் வந்து நாங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா child is an American citizen. So அதனால வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும், சைல்டு வந்து எப்படி இருக்குன்னு 18 ஆக வரைக்கும், மேஜர் ஆக வரைக்கும்.
சார், இந்தியன் சிட்டிசன்ஷிப் வந்து குழந்தைக்கு
இல்லை, நீங்கள் அமெரிக்காவில் குழந்தை பிறந்தா ஆட்டோமேட்டிக்காகவே அமெரிக்கன் சிட்டிசன் தான். அவங்க அம்மா அப்பா அமெரிக்காவில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அதனால குழந்தை அமெரிக்கன் சிட்டிசன் தான். குழந்தைக்கு அமெரிக்கன் பாஸ்போர்ட் தானே இருக்குது, குழந்தைக்கு அமெரிக்கன் பாஸ்போர்ட் தான் இருக்குது. அதனால அது 18வது வயதுலையோ 21வது வயதுலையோ அந்த தம்பி எடுக்க வேண்டிய முடிவு, நம்ம அமெரிக்க பிரஜையா இருக்கலாமா இல்லை இந்திய பிரஜையா இருக்கலாமான்னு அன்னைக்கு எடுத்துக்க வேண்டிய முடிவு.
சார், இந்த அயலகத்துக்கும் வெளிநாடு தமிழ்நாடு அதாவது செஞ்சி அவருடைய பெருமை இருக்கு.
செஞ்சி மஸ்தான் ஐயா தான் எங்க துறையுடைய அமைச்சர். நான் வந்து அந்த வாரியத்துடைய தலைவர். தனியா அயலக தமிழர் நல வாரியம்னு ஒரு வாரியத்தை 2010 கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் காரணத்தினாலே 10 வருட காலமாக இல்லாமல் போயிட்டு இந்த 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொண்டு வந்ததுதான் அயலக தமிழர் நல வாரியம். அந்த வாரியத்தின் தலைவர் என்ற முறையிலும் ஒவ்வொரு கண்டத்திற்கும், அமெரிக்கா கண்டத்திற்கு, ஐரோப்பியா கண்டத்திற்கு, தெற்கேசியாவுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கண்டத்திற்கும் வாரியத்திற்கு ஒரு உறுப்பினரையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அந்த உறுப்பினர்கள் அந்த எங்கள் காதுக்கு கொண்டு வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு வருவார்கள்.
Thank
இல்ல, அதாவது இப்பதான் வந்து அதை பத்தி பேசியிருக்கோம். இது வரைக்கும் வந்து நாங்க குழந்தையை மீட்டெடுக்கிறதுல மட்டும்தான் இருந்தோம். இப்பதான் வந்து நான் அபிநயாட்ட கேட்டிருந்தேன், அப்படியே அவங்க அம்மாட்டையும் பேசிட்டு இருந்தேன், அக்காட்ட பேசிட்டு இருந்தேன். அதனால நிச்சயமா வந்து அப்படி ஒரு தேவை ஏற்பட்டால் அவங்கள வந்து விண்ணப்பிக்க சொல்லி கேட்டிருக்கோம். நம்மகிட்ட ஸ்பெஷல் கேஸா இதை சிஎம் வரைக்கும் கொண்டு போய் அந்த குடும்பத்திற்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ, என்ன உதவி செய்ய வேண்டுமோ முடியுமோ நிச்சயமாக அதை தமிழ்நாடு அரசு அயலக தமிழர் நல வாரியம் செய்யும்.
okay, thank you.
நன்றி.